அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசுகின்றது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நல வடிவமைப்பாளர். Saroni advertise number 741, total extent 14 acre. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த மண் பாதை வழியை நம்ம பூமிக்கு போகணும். இதில் இலவச மின்சாரத்தோட சப்மர்சிபிள் மோட்டார். இங்கே விண்டு மில்லோ ஹைடென்ஷன் பவர் லைனோ எதுவும் இல்லை. நம்ம இடம் வடக்கிருந்து தெற்கு நோக்கி போகுது. ஏக்கர் 7 லட்ச ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. கிழக்கு பக்கம் கிராமம். ரோட்டிலிருந்து நியர்லி 1 கிலோமீட்டர் ரேஞ்சில் மண் பாதையில் வரணும். இந்த கிணத்துல சப்மர்சிபிள் மோட்டரோட ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இதோட போர்வெல் 2 போர்வெல் இருக்குது. ஃபுல்லாக இலை வாழை தான். ஃபுல்லாக இடத்துல மேஜர் ஏரியா இலை வாழை தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ சேலுக்குன்னு வந்தாச்சு. அதனால் வாழை போன வருஷம் போட்டது தான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கிறோம். பொதுவாக அந்த பூமி செம்மண் கிடையாது, நஞ்சை நிலம் மாதிரி இருக்கும். ஆனால் சுத்துக்கால் அளவில் எங்கேயுமே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் ஒன்றும் பண்ணலை. மழை பெய்யும்போது மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி வர்ற மாதிரி ப்ரொவிஷன் இருக்குது. இந்த இடத்துல டோட்டல் பெரிமீட்டரில் பக்காவாக பக்கத்து இடத்துலேருந்து நம்ம இடத்துக்கு தண்ணி வராத அளவுக்கு ஒரு ட்ரைனேஜ் ப்ரொவிஷன் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். காரணம், கொஞ்சம் மழை பெய்யும் போகும்போது வாட்டர் ஸ்டாக்னேஷன், வாட்டர் லாகிங் இல்லாத அளவுக்கு நம்ம ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணும்போது தீவனப்புல் போடும்போது அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணால் நல்லா இருக்கும். இங்கே விண்டு மில்லோ ஹைடென்ஷன் பவர் லைன் எதுவுமே இல்லை.
நம்ம திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமி இருக்குது. சவுத் ஈஸ்டர்ன் சைடில் இந்த பூமி இருக்குது. எல்லா பக்கமும் ட்ரிப் இரிகேஷன் PVC pipe line பதிச்சுக்கிறாங்க. காற்று குறைவான இடத்துல தான் வாழையிலையும் இலை வாழை போடும்போது டெஃபினட்டாக காற்று கம்மியான இடத்துல தான் போட முடியும். ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. கொரோனாவுக்கு பிறகு மக்கள் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மாதிரி வந்து பாலி கவரெல்லாம் யூஸ் பண்ணாமல் அதிகமாக வாழை இலையை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வாழைக்கு நல்ல வாழை காயோட வாழை பழத்தோட இலைக்கு அதிகமான டிமாண்ட் இருக்குது. ஏன்னா திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெகுலராக பஸ்ஸஸ் இருக்குது. ஆம்னி பஸ்ஸில் எல்லோரும் ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இந்த பூமிக்கு தகுந்தால ஒரு ஃபார்மை டிசைன் பண்ணால் 100% ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ், காற்று இல்லாத இடம், மண் அமைப்பு வந்து வாழை, நெல், கரும்பு, தென்னை போடுறதுக்கு ஏற்ற இடம். ரெகுலராக எங்கள் சேனலை பார்க்குறவங்க எவ்வளோ ஏக்கர், பட்ஜெட் என்ன, நம்ம எங்கேருந்து இந்த பூமியை வாங்க வர்றோம், அந்த மாதிரி பேசிக்காக ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.